யாரிடமாவது கேட்க ஐம்பது சீரற்ற கேள்விகள். ஒன்று. நீங்க இதுவரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்ததிலேயே ரொம்ப வித்தியாசமான உணவு எது? இரண்டு. உங்களிடம் ஏதேனும் ஒரு வல்லமை இருந்தால் அது என்னவாக இருக்கும்? மூன்று. உங்கள் குற்ற உணர்ச்சி என்ன? நான்கு. இப்போதே எங்கும் பயணம் செய்ய முடிந்தால் எங்கு செல்வீர்கள்? ஐந்து. உங்களுக்கு பிடித்த குழந்தை பருவ நினைவு எது? ஆறு. உங்களுக்கு இதுவரை நடந்த மிகவும் சங்கடமான விஷயம் எது? ஏழு. நீங்கள் எந்த கற்பனை உலகத்திலும் வாழ முடிந்தால் அது எங்கே இருக்கும்? எட்டு. நீங்கள் இதுவரை செய்த மிக மோசமான வேலை எது? ஒன்பது. நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கக்கூடிய ஒரு படம் எது? பத்து. நீங்கள் இதுவரை சாப்பிட்டதிலேயே மிகவும் விசித்திரமான விஷயம் என்ன? பதினொன்று. உங்களுக்கு எப்போதும் மகிழ்ச்சியை தரும் விஷயம் என்ன? பன்னிரண்டு. நீங்கள் இதுவரை பெற்ற மிகவும் அர்த்தமுள்ள பரிசு எது? பதிமூன்று. உலகில் ஒரு விஷயத்தை உங்களால் மாற்ற முடிந்தால் அது என்னவாக இருக்கும்? பதினான்கு. வாழ்க்கை சமீபத்தில் உங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு பாடம் என்ன? பதினைந்து. நீங்கள் காலத்தில் பின்னோக்கிச் செல்ல முடிந்தால் உங்கள் இளையவருக்கு என்ன அறிவுரை கூறுவீர்கள்? பதினாறு. நீங்கள் உண்மையிலேயே ஆர்வமாக இருக்கும் ஒரு விஷயம் என்ன? பதினேழு. நீங்கள் எப்படி நினைவுகூரப்பட விரும்புகிறீர்கள்? பதினெட்டு. நீங்கள் இதுவரை எடுத்ததிலேயே மிகவும் கடினமான முடிவு எது? பத்தொன்பது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் யார்? இருபது. நீங்கள் கடினமான வழியில் கற்றுக்கொண்ட ஒன்று என்ன? இருபத்தொன்று. உங்களுக்கு பிடித்த இசை வகை எது? இருபத்திரண்டு. உங்களுக்கு எல்லா காலத்திலும் பிடித்த புத்தகம் எது? இருபத்து மூன்று. நீங்கள் காலை நேர பிரியரா அல்லது இரவு ஆந்தையா? இருபத்து நான்கு. ஒரு நாளை விடுமுறையாக கழிக்க உங்களுக்கு பிடித்த வழி எது? இருபத்தைந்து. உங்களுக்கு பிடித்த பருவம் எது, ஏன்? இருபத்தாறு. நீங்கள் காபி அல்லது தேநீரை விரும்புகிறீர்களா? இருபத்தேழு. உங்கள் கனவு விடுமுறை இலக்கு எது? இருபத்தெட்டு. நீண்ட நாளுக்கு பிறகு ஓய்வெடுக்க உங்களுக்கு பிடித்த வழி எது? இருபத்தொன்பது. நீங்கள் ஒரு உள்முக சிந்தனையாளரா அல்லது புறம்போக்கு சிந்தனையாளரா? முப்பது. உங்களுக்கு பிடித்த ஆறுதல் உணவு எது? முப்பத்தொன்று. உண்மையான நண்பன் என்பதற்கான உங்கள் வரையறை என்ன? முப்பத்திரண்டு. நாம் ஒன்றாக இருப்பது பற்றிய உங்களுக்கு பிடித்த நினைவு என்ன? முப்பத்து மூன்று. ஒரு நண்பரிடம் நீங்கள் அதிகம் மதிக்கும் குணங்கள் என்ன? முப்பத்து நான்கு. நட்பில் ஏற்படும் மோதல்களை நீங்கள் எவ்வாறு கையாள்கிறீர்கள்? முப்பத்தைந்து. உங்களை மாற்றிய நட்பு உங்களுக்கு எப்போதாவது கிடைத்திருக்கிறதா? முப்பத்தாறு. நீங்கள் எப்போதும் என்னிடம் சொல்ல விரும்பிய ஆனால் சொல்லாத ஒன்று என்ன? முப்பத்தேழு. உங்களுக்கு நட்பில் மிக முக்கியமான விஷயம் என்ன?
முப்பத்தெட்டு. தொலைதூர நட்பை எவ்வாறு பராமரிக்கிறீர்கள்? முப்பத்தொன்பது. நம் நட்பில் உங்களுக்கு பிடித்த விஷயம் என்ன? நாற்பது. நம் நட்பை வலுப்படுத்த ஒரு வழி என்ன? நாற்பத்தொன்று. இப்போது உங்களுக்கு பிடித்த மீம் எது? நாற்பத்திரண்டு. நீங்கள் எந்த விலங்காக இருக்க முடியும் என்றால் நீங்கள் என்னவாக இருப்பீர்கள்? நாற்பத்து மூன்று. நீங்கள் இதுவரை வேடிக்கைக்காகச் செய்த மிகவும் பைத்தியக்காரத்தனமான விஷயம் என்ன? நாற்பத்து நான்கு. உங்களுக்கு பிடித்த விடுமுறை எது, ஏன்? நாற்பத்தைந்து. உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரே ஒரு உணவை சாப்பிட வேண்டியிருந்தால் அது என்னவாக இருக்கும்? நாற்பத்தாறு. நாளை உங்களுக்கு லாட்டரியில் வெற்றி கிடைத்தால் நீங்கள் முதலில் என்ன செய்வீர்கள்? நாற்பத்தேழு. உங்களுக்கு பிடித்த ஐஸ்கிரீம் சுவை என்ன? நாற்பத்தெட்டு. ஒரு நாளைக்கு எந்த பிரபலத்துடனும் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடிந்தால் அது யாராக இருக்கும்? நாற்பத்தொன்பது. நீங்கள் இதுவரை செய்த சிறந்த குறும்பு எது? ஐம்பது. எந்த வரலாற்று நபருடனும் இரவு உணவு சாப்பிட முடிந்தால் அது யாராக இருக்கும்?